மணிகண்டன்.
மணிகண்டன்.
அந்த பேர் சொல்லுங்க.
மணிகண்டன் அப்படிங்கிறது நம்ம ஐயப்பன் பேர் அது சொல்லுவாங்க.
ம். ம்.
மணிகண்டன்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, பொதுவாக வந்து இந்த எழுத்துக்கூடியவங்க ஸ்பிரிச்சுவல் கேரக்டர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
ஒரே ப்ரொஃபஷனில் தான் இருப்பாங்க. பெரும்பாலும் உங்கள் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னாக்க ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு ப்ரொஃபஷனில் என்ட்ரி ஆகிட்டாங்கன்னா அந்த ப்ரொஃபஷன்லேயே தான் இருப்பாங்க.
ம்.
அது இடையில இடையில மாறவே மாட்டாங்க. அந்த ப்ரொஃபஷனில் கடைசி வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. ஸோ அந்த ப்ரொஃபஷன் மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. ஸ்பிரிச்சுவல் மேட்டர்ஸில் ரொம்ப நல்ல ஒரு அறிகுறிகள்லாம் இருக்கும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, வெளியிலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த ஒரு கருணை, கடவுளுடைய கருணை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருணை தான் ரொம்ப முக்கியம். மற்ற விஷயங்கள்லாம் எப்படி வேணாலும் இருக்கலாம், பட் கடவுளுடைய கருணை வந்து பெரும்பாலும் வந்து எல்லா விஷயத்தையும் நடத்தி கொடுக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பக்தி மயமாக ஒரு தெய்வீக சம்மந்தத்தோடு இவங்க இருந்துட்டாங்கன்னாக்க, இந்த இது கடவுள் இல்லாத மாதிரியெல்லாம் போயிடாம, கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போகாமல் போய் ரெகுலராக உங்களுக்கு வந்து என்ன கஷ்டம் வந்தாலும் கோவிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் காலையில் போய் ஒரு வணக்கத்தை வச்சுட்டு நீங்கள் வந்துருங்க. அன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு உண்டான கீ மட்டும் தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்கே வந்து மற்ற விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும், எங்கே உங்களுக்கு வந்து எங்கே கஷ்டம் வருதோ அந்த இடத்த பாயிண்ட் பண்ணி தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம். ம்.
இப்போ மணிகண்டன் அப்படிங்கிறவங்களுக்கு எங்கே கீ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் கோவிலுக்கு போங்க, ஆன்மீக விஷயங்களுக்கு ஏதாவது விரதம் இருங்க, போய் போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்குங்கிறது தான் இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம.